நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு சற்று முன்பு வந்த தகவலை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம நேற்று ஒரு வீடியோ பதிவு போட்டுட்டு இருந்தோம். கௌரவ விரிவுரையாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். trb மூலமாக பணி நியமனம் செய்யக்கூடாது, அரசாணை 247ஐ ரத்து செய்துவிட்டு 56ஐ அமல்படுத்த வேண்டும். பல ஆண்டுகளாக கௌரவ விரிவுரையாளர்களாக பணிபுரிகின்ற எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதையடுத்து இன்றைக்கு செய்தியாளர்களிடம் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் அதிரடியாக ஒரு தகவலை தெரிவித்தார். அரசாணை வெளியிடப்பட்டது. trb மூலமாக 4000 பேராசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவதில் எந்த மாறுதலும் கிடையாது என்கிற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். சரிங்களா? அதே தான் கூறியிருக்கிறார். trb மூலமாக தான் பேராசிரியர் நியமனம் மேற்கொள்ளப்படும் என்கிற தகவலை உயர்கல்வித்துறை அமைச்சர் சற்று முன்பு வெளியிட்ட தகவலாக நம்ம பார்க்குறோம். ஆக போட்டித் தேர்வர்களுக்கு எந்தவித குழப்பமின்றி போட்டித் தேர்வுக்கு தயாராகும்படி அன்போடு வாழ்த்துக்களோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.